அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, போயரில் இருக்கிற ராகு கேது செவ்வாய் பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் வித்யா, படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. வேலை வந்து கார்மெண்ட்ஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் முப்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்று, நேரம் ஏழு ஐம்பத்தி அஞ்சு ஏஎம், கிழமை வியாழன், ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து முருகன், அம்மா பேர் வந்து இந்திராணி. இவங்க போயரில் தண்டால் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது மூணு, காலி இடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. வாடகை ஒரு இருபதாயிரம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியாக இருக்கணும், எனி டிகிரியாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜே கீர்த்தனா, படிப்பு எம்பிஏ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து ஃபிக்சர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் பதினைந்தாயிரம். பிறந்த தேதி இருபது ஆறு ரெண்டாயிரம், நேரம் ஆறு நாற்பத்தி ஒன்று பிஎம், கிழமை செவ்வாய், ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் தனுஷ். இவங்களுக்கு ராகேஷ் செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து ஜெயக்குமார், அம்மா பேர் வந்து கன்னியாகுமரி. இவங்க போயரில் வல்லப்பார் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பல்லடம். சொத்து விவரம் வந்து ரெண்ட் ஹவுஸில் தான் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல வேலையில் இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சாரு நிஷா, படிப்பு எம்சிஏ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் முப்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் ஒம்பது ஆறு ஏஎம், கிழமை செவ்வாய், ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் கும்பம். இவங்களுக்கு ராகேஷ் செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து நாகராஜன், அம்மா பேர் வந்து ராஜேஸ்வரி. இவங்க போயரில் வேப்பங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருச்சி. சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலி இடம்ல இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலி, எனி டிகிரி. அடுத்ததாக பெயர் பா தீபா, படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. வேலை வந்து டிசிஎஸ்ல சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இருபத்தி எட்டாயிரம். பிறந்த தேதி ஆறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் பதினேழு பிஎம், கிழமை வெள்ளி, ராசி கும்பம், நட்சத்திரம் பூரட்டாத்தி, லக்னம் மீனம். இவங்களுக்கு ராகேஷ் செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று. அப்பா பேர் வந்து பழனி, அம்மா பேர் வந்து அமாவாசை. இவங்க போயரில் வேப்பங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து நாமக்கல். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காயடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல வேலை இருக்கணும், நல்ல ஃபேமிலியாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் ஐஸ்வர்யா, படிப்பு பிஇ சிவில் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி ஒன்பது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் மூணு முப்பது ஏஎம், கிழமை செவ்வாய், ராசி தனுஷ், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு ராகேஷ் செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அவர் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்காரு. அப்பா பேர் வந்து சேகர், அம்மா பேர் வந்து சுமதி. இவங்க போயரில் கரும்பு குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோபி. சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலி இடம் ஒரு ஏழு சைட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. வாடகை ஒரு பதினஞ்சாயிரம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல வேலை இருக்கணும், நல்ல ஃபேமிலியாக இருக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. தேக்கங்குளம் கட்டமாட்டேன்னு சொல்லிக்கிறாங்க.
அடுத்ததாக பெயர் சோபா, படிப்பு பிஇ சிவில் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதினாறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் அஞ்சு நாற்பத்தி ஏழு ஏஎம், கிழமை புதன், ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு ராகேஷ் செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து ராஜகோபால், அம்மா பேர் வந்து முத்துலட்சுமி. இவங்க போயரில் ஈச்சங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பவானி. சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல வேலையில் இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக கௌசல்யா, படிப்பு பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. வேலை வந்து ஐடியில் வெப் டிசைனராக ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் இருபதாயிரம். பிறந்த தேதி பதிமூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் பதினொன்று முப்பது பிஎம், கிழமை வெள்ளி, ராசி சிம்மம், நட்சத்திரம் உத்திரம், லக்னம் கடகம். இவங்களுக்கு ராகேஷ் செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து செல்வராஜ், அம்மா பேர் வந்து கிருஷ்ணவேணி. இவங்க போயரில் உப்பு குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து உடுமலை. சொத்து விவரம் வந்து வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கணும், கொஞ்சம் ஹைட்டாக இருக்கணும், நல்ல ஒர்க்கில் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கானாஸ்ரீ, படிப்பு எம்எஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்காங்க. வேலை வந்து பிஎட் ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. பிறந்த தேதி ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் பதினொன்று நாற்பது ஏஎம், கிழமை வெள்ளி, ராசி மிதுனம், நட்சத்திரம் மிருக சீரிசம், லக்னம் தனுஷ். இவங்களுக்கு கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்றுங்க. அப்பா பேர் வந்து செல்வராஜ், அம்மா பேர் வந்து குமுதா. இவங்க போயரில் தேரங்கல் வார் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து வெள்ளூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலி இடம்லாம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பிஇ படித்த நல்ல வேலையில் இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் அஸ்மிதா, படிப்பு எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதினஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் ஆறு முப்பத்தி மூணு ஏஎம், கிழமை வியாழன், ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் கடகம். இவங்களுக்கு ராகே செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து மூர்த்தி, அம்மா பேர் வந்து ரஞ்சிதா. இவங்க போயரில் சேமங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, தோட்டம் ஒரு ஆறு ஏக்கரை இருக்குது, காலியிடம் ஒரு முப்பது சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா வசதியாக இருக்கணும், பூமி இருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் காயத்ரி, படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. வேலை வந்து ஜுவல் கம்பெனியில் ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இருபதாயிரம். பிறந்த தேதி பதினேழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் ரெண்டு அஞ்சு பிஎம், கிழமை செவ்வாய், ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் கும்பம். இவங்களுக்கு ராகே செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிருச்சு. அப்பா பேர் வந்து மகேந்திரன், அம்மா பேர் வந்து ராஜாமணி. இவங்க போயரில் உப்பு குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஃபேமிலி இன்கமாக ஐம்பதாயிரம் தனியாக வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல வேலையில் இருக்கிற மருமகனை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம அவர் லைஃப் மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.